ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கு வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 10,150. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,150. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 81,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,200. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,01,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,500. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,15,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,15,000. அப்புறம் வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,073. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,073. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 88,584. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 88,584. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,10,730. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,730. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 11,700 7,300. 11,07,300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,07,300. இன்றைக்கி வந்து 22 கேரட்லையும் 24 கேரட்லையும் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க தங்கத்தோட விலையில். அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 8,405. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,405. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 67,240. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 67,240. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 84,050. நேற்று பார்த்தீங்கன்னா 84,050. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 8,40,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,40,500. 18 கேரட்லேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 140 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 140. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1,120. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,120. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,400. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 14,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 14,000. அப்புறம் 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,40,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,40,000. அப்புறமே இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்துக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.